இதம்ங்கிறது எல்லா இடங்கள்லையும் பொருந்தக்கூடியது. நம்மக்கிட்ட மட்டும் இல்லை, மற்றவங்ககிட்டையும் பொருந்தக்கூடியது. அதுக்காக தான் பேர் என்ன வச்சுருக்காங்க? இதயம். லவ் சிம்பலை காமிப்பாங்க இல்லையா? எப்படி? இதயம். இதயம் மனிதனுக்கு என்ன இருக்குது? இதயம் இருக்கா இல்லையா? தொட்டு பார்க்க வேண்டியது இருக்குல்ல இன்னைக்கு. அந்த அளவுக்கு நம்மகிட்ட இருக்கா இல்லையா? எங்கே இருக்குது? லெஃப்டில் இருக்கா, ரைட்டில் இருக்கா? எல்லா இடங்கள்லையும் இருக்குங்க. அது அது ஒரு ஆர்கன் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது ஒரு இடத்துல தான் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு செயல்களையும் அடங்கியிருக்குங்கிறாங்க. அதுதான் அன்பு. அப்போ அன்பாக இருக்கிறதுக்கும் அன்பாக பார்க்கறதுக்கும் தெரியணும். மற்றவங்க எது செய்தாலும் அதை அன்போடு நம்ம பார்க்க ஆரம்பித்தோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அன்போடு பார்க்கும் பொழுது என்னுடைய மனம் எப்படி இருக்கும்? அன்பாக இதமாக இருக்கும். அப்போ இதயத்தை இதமாக வச்சுக்கிறது தானே, அந்த வேலையை தானே நம்ம பார்க்கணும்.